ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? வாழ்க்கையில் தனிமையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாயா? நான் என்னப்பா பாவம் செய்தேன்? நான் யாருக்கும் எந்தவித தீங்கும் இழைக்கவில்லை. யார் மீதாவது நான் உண்மையாக பாசம் செலுத்தினால், ஆனால் எனக்கு அந்த பாசம் கிடைப்பதே இல்லை. இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் மிஞ்சுகிறது. நான் பாசத்துக்கு தகுதியற்றவர் ஆகிவிட்டேனா என்று ஒவ்வொரு நாளும் வருத்தம் கொள்கின்றாய். என் வாழ்க்கையில் பணம், பொருள், நகை, ஆடம்பரமான வாழ்க்கை என்று எதுவுமே கேட்கவில்லை. என் மீது உண்மையாக அன்பு வைத்திருக்கும் ஒரு உண்மையான உறவை மட்டுமே தானே கேட்டேன். அதில் கூட அவ்வளவு என்ன பெரிய தவறு இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ உண்மையாக பாசம் செலுத்தும் யாரும் உன்னிடத்தில் உண்மையாக இருப்பதில்லை. உன் மீது உண்மையான கரிசனம் காட்டுவதில்லை, அன்பு காட்டுவதில்லை, பாசம் காட்டுவதில்லை. இதானே உனக்கு வருத்தம்? தங்கமே, வருத்தப்படாதே. நீ யார் மீது அளவு கடந்த அன்பை வைத்துள்ளாயோ நிச்சயம் அவரும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன் மீது அன்பு வைப்பார். நீ யாருடைய பாசத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாயோ அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சில பேருக்கு பெற்றோரின் பாசம் கூட இல்லாமல் இருக்கலாம். அந்த பாசத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். பெற்றோராக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நட்புகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், கணவன் மனைவி யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவரின் அன்பிற்கு நீ அடிமையாகி கிடக்கின்றாய். ஆனால் அந்த அன்பு முழுவதுமாக உனக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். அவருடைய அன்பு எனக்கு கிடைக்க வேண்டும், அவருடன் இருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கின்றேன். ஆனால் இப்பொழுது அவர் என்னிடம் சரியாக முகம் கொடுத்து கூட பேசுவதில்லை. அந்த பழைய அன்பு எனக்கு தேவைப்படுகிறது என்று நினைக்கின்றாய். நான் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். என் மீது உண்மையாக அன்பு செலுத்த ஒரு நபர் இருந்தால் கூட போதும், என் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். எனக்கான உண்மையான உறவை காட்டிக் கொடுங்கள் அப்பா என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? நீ ஏங்கிய பாசம் உனக்கு கிடைக்கப் போகின்றது தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. தனிமையை நினைத்து வருந்தி கொண்டிருந்த நீ இனி சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். கவலை கொள்ளாதே. இது நாள் வரை நீ அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. நீ அழுத காலமும் முடிந்து விட்டது. இனி உன்னுடைய காலம் வசந்த காலமாக மாறப்போகின்றது. எதை நினைத்தும் யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நீ பாசம் காட்டினால், ஒரு மடங்கு பாசம் காட்டினால் 100 மடங்கு பாசத்தை கொட்ட ஒரு உண்மையான நபர் நிச்சயமாக வருவார். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.